sivamangalam. வேண்டுவன தருபவன், வேண்டுவன அறிபவன் உன் தலைவனாய் இருக்கிறான். உனக்கு என்ன வேணும் அப்படின்றத அறிந்தவனாகவும் தருபவனாகவும் உன் இறை இருக்கிறான். சத்தியம் சொல்கிறேன், அதெல்லாம் மாற்றம் இல்லை. ஆனா நம்ம இங்க நிறைய வேண்டிக்கிட்டு இருக்கோம். இங்க வேண்டுறதுக்கு ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேண்டுவதின் வேண்டின் வேண்டுவது வேண்டின் பிறவாமையை வேண்டுங்கள். பிறந்து விட்டால் இரவாமையை வேண்டுங்கள். அதை தவிர இங்க நமக்கு வேண்டுவதற்கு ஒன்றே இல்லைன்னு சொல்லலாம். இந்த மண் மண்டலத்தில் நமக்கு அந்த மெய் உண்மைகள் புரியறதில்லை. ஏன் அப்படின்னா, நம்ம உடலினுடைய ஆழத்திற்கும் கீழே கிடக்கிறோம், இந்த எந்திரத்தினுடைய ஆழத்திற்கும் கீழே கிடக்கிறோம். இந்த எந்திரத்தினுடைய அடிப்படை தேவைகள் தான் நம்மளுடைய வாழ்வு, அதுதான் சாஸ்வதம்னு இருக்கிறோம். இருக்கின்ற வரைக்குமே இந்த எந்திரத்தை பிரதானப்படுத்தி அது சார்ந்த ஒரு வாழ்வு வாழ்ந்து அதற்கு ஆதாரமா இருந்த மனோவியல் வாழ்வு, அதற்கு ஆதாரமா இருந்த உயிரியல் வாழ்வு, அதற்கு ஆதாரமா இருந்த ஒரு உயிர்ப்பு வாழ்வு அப்படின்றதெல்லாம் நினைவுபடுத்தினாலும் நினைக்க முடியாத அளவுக்கு நம்மை விட்டு விலகி கிடக்கிறது. என் செல்வங்களை மறந்து விடாது. ஒரு அளவுக்கு தான் உடல் சார்ந்ததற்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அது இயங்குவதற்கு அதுல கொடுங்க, தவறு இல்லை. அது சில கட்டமைப்புகளோடு இருக்கிறது. எப்படின்னா, ஒரு எஜமானன் இருக்கான். சரி, உன்னை வேலைக்கு ஒருத்தனை கூட்டிட்டு வர்றான். இவனுக்கு உதவி செய்யறதுக்கு தான் அவன் வந்திருக்கான். அவன் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த எஜமானன் அந்த தன் சேவைக்காக அழைத்து வந்த அவர் சார்ந்த வாழ்வை பார்க்கறதுக்கே அவருக்கு நேரம் போயிடும். இவர் தனித்து இருந்த பொழுது தனித்து இருந்தார். வேலைக்கு ஆள் வைத்து கடைசியில அது சார்ந்த அந்த நிலைப்பாடுகள் அவைகளையே கருதி அதன் பெயரால ஒரு வாழ்வு வாழ தொடங்கி விடுகிறது.
யாருடைய வாழ்க்கையுமே சரி, இந்த உடலும் அப்படிதான். ஏன்னா நீ முன்னம் இருந்தவன், நாளை இருக்க போகிறவன். ஆனா தேகத்துல அல்ல, உயிர் மயமா உயிர் துளியா அந்த கடலில் சங்கமித்து இருந்தவன். இங்க தனி துளி, தனி தேகம், மனம், குணம், செயல் இதெல்லாம் தாண்டி வரும்பொழுது அதனுடைய நிலைப்பாடுகள்லாம் மாற்றி அமைக்கப்படுகிறது. அதனால மெய்யை உணர்ந்து கொள்ளுங்கள். உனக்கு என்ன தரணும்னு அவனுக்கு தெரியும், எப்ப தரணும்னு அவனுக்கு தெரியும். நீ என்ன கேட்டுற போற? சகாதிகளை தானே கேட்டுட்டு இருக்க. அதுதானே, அதுதான் உன்னுடைய வாழ்வினுடைய ஆதாரம். ஒரு நிம்மதி இல்லையா? ஒரு அடங்கல் இல்லையா? இந்த அங்கலாய்ப்பு அற்ற நிலை இல்லையா? இந்த பொறாமை அற்ற நிலை இல்லையா? ஒரு நீர்த்த நிலை இல்லையா? அதனால நம்ம இந்த உலகத்துக்கிட்ட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனுடைய அந்த ஓட்டப்பந்தயத்துல நம்மளும் கலந்துக்கிட்டு இருக்கோம். இது இப்படியே இந்த சாலை எத்தனையோ கொண்டு போய் கடைசியில புதைத்த சாலை இது. இப்படியே இந்த மன எழுச்சியின் பேரால எல்லாருமே அதுதான் வாழ்வு அப்படின்னு வாழ்ந்து அந்த உடல் என்னும் எந்திரம் முடக்கப்படும் பொழுதுதான் அதுக்கு இது ஆதார வாழ்வா இருந்தது. நம்ம அதை வரைக்கும் கருதவே இல்லை. சாக போகும்போது சங்கரா சங்கரா அவன் திருஅடி நீல நிழல் வேண்டும்னு கதர்னா அவன் கண்டுகொள்வானா? இக்கணமே பிடியுங்கள். ஆமா, அவன் அருளை தவிர உங்களுக்கு எதுவும் தேவையில்லை. அந்த பலனை பெறுவதற்காக இல்லை, அவன் உனக்குன்னு விதிக்கப்பட்டதெல்லாம் கொடுத்துட்டான். ஒரு நூல், ஒரு புத்தகம் இருக்கு அப்படின்னா 700வது பக்கத்து 700வது பக்கத்துல தான் படிக்க முடியும். இவ்வளோ இருக்கு இவ்வளோ இருக்குன்னா இன்னைக்கு படிக்க வேண்டியதை படி, இன்னைக்கு என்ன வளங்களை போற்று, அதுல நிலை நின்று இரு, அன்போடு இரு, பண்போடு இரு, ஒரு மனித தன்மையோடு இரு, உனக்குள்ள கொஞ்சம் இலகி இரு, கொஞ்சம் தியாக மனப்பாங்கூட இருங்க. இந்த கணக்கே பார்த்துக்கிட்டு இருக்காது, இவ்வளோ போச்சு அவ்வளோ போச்சு, அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், அதெல்லாம் தான் நீ வாழ்வதற்கு வழங்கப்பட்ட கூலிகள். அதை பத்திலாம் பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்காது. அங்க இரவு உறங்கும் பொழுது செருப்ப வாசலுக்கு வெளியே தானே கழட்டி வைக்கிற, அதே மாதிரி உன் தேவைகள் எதிர்கால கனவுங்கிறதெல்லாம் எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு ஒரு இயல்பு நிலையில ஒரு நீர்த்த நிலையில அடங்க பழகுங்க. இந்த வாழ்வை வாழ்ந்து வையுங்க. ஆமா, இந்த பெருசா பெரும்பற்ற இந்த சகத்திடம் வைத்து உங்களை நீங்களே சித்திரவதை செய்து கொள்ளாதீர்கள். ஏன்னா அதனுடைய விதியே பற்றளவு பதட்டம், ஆசை அளவு அவஸ்தை, இச்சை அளவு இம்சை. இங்க ஆசை விட விட இன்பம், அங்க ஆசை படப்பட துன்பம். அதுக்கு மேல நமக்கு ஆசை கிடையாது, வேண்டாம், உள் வாங்கிக்கிங்க. அது ஒண்ணு இல்லைன்னா உன் நிம்மதி அதுக்கு எடுத்துரும்.
அந்த ஆசை இன்மை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படின்னா உன்னுடைய சந்தோஷத்தை உறுதிப்படுத்திடும். அதனால இப்ப இந்த நம்ம வாழ்வுல வேகமா போக முடியாதா, வர முடியாதா அப்படின்னா அதெல்லாம் 100% வேகமா போகணும். ஆசை உடையவனை விட ஆசை இல்லாதவன் சத் கர்மத்தை புரிவான், சத்தியமா செய்வான், விருப்பு வெறுப்பற்று செய்வான், தன்னால என்ன முடியுமோ அவ்வளவு செய்து வைத்துட்டு போயிடுவான். இந்த விதையை விதைச்சிட்டு அங்கேயே உட்கார்ந்துருக்க மாட்டார் அது பலனை பெறுவதற்காக. அது யாருக்கோ பலன் அளிக்கும், அதை மறந்தும் விடுவார் அந்த நல்லவர். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்னன்னா, வேண்டுவதை நிறுத்துங்க. இங்க அற்புதமான இங்க ஒரு பலன் அளிக்கப்பட்டிருக்கிறது தேகம். இந்த உடல்ல இருந்து தான் நம்ம அந்த ஆனந்தத்தை அடைய முடியும். இந்த உடல்ல இருந்து தான் அந்த பேரின்பத்தை எய்த முடியும். இந்த உடல்ல இருந்து தான் அந்த மெய் உண்மையை, அன்பை, மனித தன்மையை உணர முடியும். இது கொண்டதற்காக கொண்டாடுங்கள். கொண்டாட கொடுத்த கூலம் இல்லை, கொண்டாட கொடுத்த காயம் இது. கொண்டாடி வையுங்கள். நம்ம ஒவ்வொரு நேரத்தையும் விரயம் பண்றோம் தேவைகளினால. நம்மளுடைய எண்ண கீற்றுகள், மனம் என்ன கீற்றுகளா வெளியேறுது. அதுல நம்ம சுய கருத்து, சுய அழுத்தம், அது சார்ந்த சிந்தனை, அதற்கு அது எங்கு இருக்கிறதோ அங்கு அதை அழைத்து செல்றது. நம்மளுடைய இயல் அன்பு இன்ப ஆனந்தத்திலிருந்து அது விலகிறது, போட்டி போடுது. ஏன்னா நான் என்ற தண்ணி இருப்பு, யார் அவன் அப்படின்னு, யாரா நீ, லே மறுமலைக்கு காத்திருக்கும் சருகடா நீ, இதை என்னைக்கடா உணர போற? காற்று கதவடைத்தால் 4 நாளையில் நாற்றம் பிடித்த தேகமடா இது. இதானே அந்த விதினாலதான் எல்லாம் அழைத்து செல்லப்படுது. இதுக்கு நான் என்னைக்குமே நான் ஒத்து வந்துதான், நீ ஒத்து வந்தா என்ன, ஒத்து வரலன்னா என்ன, அது பிடுங்கப்படும். அந்த ஒரு நிலைப்பாட்டுல நாளையில எனக்கு என்ன ஒண்ணு இருக்கு இங்க இன்னைக்கு இருக்கு, புடிங்க, இக்கணம் பிடிங்க. அதுல குறைந்த அளவு ஒரு தண்ணீரை கூட உங்களோட ஒரு இயல் இன்பத்தை உறுதி செய்யுங்க. இதெல்லாம் ஆசையினாலும் வக்ரத்தினாலும் உக்ரத்தினாலும் விரோதத்தினாலும் துரோகத்தினாலும் பழி பாவ இழிவு அவம் குற்றம் தவறு பழியினால இதெல்லாம் நமக்குள்ள சிதறிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் விடுங்க, எடுத்து எல்லாம் கொளுத்தி விட்டுட்டு வாங்க. அந்த எல்லா தீயவைகளையும் சாம்பலாக்கிருங்க, எல்லாத்தையும் சாம்பலாக்கிருங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதுதான் அந்த உலகம் உனக்கு கத்து கொடுத்தது. அது கத்து கொடுத்துச்சானா பாவம், அது போக்குல ஏங்கிக்கிட்டு இருக்கு. ஆமா, ஏன் கருத்து ஒண்ணு இருக்குல்ல, இருக்குமோ, அப்படி இருக்குமோ, அதுவோ இதுவோ, இதுதான் சந்தேகம் பத்தாதா? வலி காயத்தோட கூட உறங்கிடலாம்னு சொல்றேன், சந்தேகத்தோட உறங்க முடியாதுன்னு சொல்றேன். இது ரொம்ப மோசமான அந்த சந்தேகம். அதுதான் விதின்னா போட்டுமே, யாரால யாரு பிடிச்சி வைக்க முடியும்? சாவாத நாட்டுல இருந்தா ஓலை வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த கழுதை அது காத்திருக்கு. நான் வாழ்றது வர்றது போறதுங்கிறதெல்லாம் நான் கண்ட பெருங்கணா. மரணத்தின் தருவாயில் துடித்து கொண்டிருப்பவனிடத்தில் கேளுங்கள், சத்தியம் சொல்கிறேன். என்ன கண்டார்?
ஒரு நரகம் கண்டேன். எப்போது கண்டாய்? இப்போது என் தேகத்தில் நான் கண்டு கொண்டிருக்கிறேன். கருவி கரணங்கள் எல்லாம் நடுநடுங்கி கொண்டிருக்கிறது. பற்றளவு பதட்டமும் இச்சையளவு இம்சையும் ஆசையளவு அவஸ்தையும் நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். அன்று கொண்டாட வந்த உலகம்லாம் இன்னைக்கு என் அருகாமையில் இருக்கு. ஆனா என் வலி மட்டும், எனக்கு துன்பம் மட்டும் எனக்கு தெரியுது. அவ்வளவுதானே. இந்த உண்மையை உணருங்க. அப்பதான் போய் உணரணுமா? இப்பவே உணருங்க. இந்த உணர்வு ஒரு நெடும் பயணம். சிறுக சிறுக விலக்கி வைக்கணும். முடிவா உன் தேகத்திலிருந்து உன் தேகம் ரெண்டாம் பொருள்ங்கிற ஒரு உண்மையை நீ உணர்ந்து வைக்கணும். அது அந்த சிந்தனை தான் வேணும். வேற என்ன இறைவன்ட்ட வேண்டணும்னா அதான் நான் என் உடலோட நான் பொருந்து இருக்கிறேன். இரண்டாம் பொருள் இந்த உடல் என்ன எனக்கு உணர்த்தி இறைவா, உயிர் பொருளாம் உன்னிடத்திலே என்னை நிலைநிறுத்தி வைத்திரு. இங்க எல்லாம் பெரிய சாதனைகள்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. செய்தவர்களை போய் கேட்டு பாருங்க. மனச்செம்மையை பழகுங்கள். சிவமங்கலம்.